வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு 10 நிமிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைகளை படித்து பார்த்து அதன் மூலமாக கிடைக்கிற படிப்பினையை நம்முடைய வாழ்நாளில் கொண்டு வருவதற்காக முயற்சி செய்து வருகிறோம். அந்த வரிசையில் இங்கே இன்றைக்கு பார்க்க இருக்கிற ஹதீஸ் புகாரியுடைய 654வது ஹதீஸும் 652வது ஹதீஸும் இணைந்து பார்க்க இருக்கிறோம். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. பலமான செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. செய்தி என்னவென்றால், வலவ் யாலமூன மாஃபி தஹ்ஜீரி ல அஸ்தபகு இலைஹி. தொழுகையை அதனுடைய ஆரம்ப நேரத்தில் தொழக்கூடிய சிறப்பை யாராவது அறிவார்களானால் அதை நிறைவேற்றுவதற்காக விரைவாக வந்து விடுவார்கள். வலவு யாலமான மாஃபி அத்தமத்தி வஸ்ஸுபுஹி. இஷா தொழுகையுடைய நன்மையையும், அத்தம என்று சொன்னால் அரபியில் அத்தம என்று சொல்வார்கள் அந்த இஷா தொழுகைக்கு. ஃபஜர் தொழுகைக்கு எப்போதும் போல உள்ளதுதான். ஃபஜர் தொழுகையை இஷா தொழுகை ஆகிய ரெண்டு தொழுகையுடைய சிறப்பை ஒருவர் அறிவார்களானால் அவர்கள் விரைந்து வந்து விடுவார்கள். எப்படி வருவார்கள்? லதௌஹுமா வலவ் ஹபுவன், தவழ்ந்து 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 வந்தாது, அது வீட்டிலேருந்து வரும் பொழுது தவழ்ந்து தவழ்ந்து கையை ஊண்டிக்கொண்டு நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் இஷா தொழுகையையும் ஃபஜர் தொழுகையையும் ஆரம்ப நேரத்தில் யார் தொழுகிறார்களோ அதற்கு உண்டான சிறப்பை யாராவது அறிவார்களானால் கஷ்டப்பட்டாவது வந்து விடுவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். குறிப்பாக ஃபஜர் தொழுகையையும் இஷா தொழுகையையும். ஏன் ஃபஜர் தொழுகையையும் இஷா தொழுகையையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொன்னார்கள் என்றால், அதுக்கு பல்வேறு ஹதீஸ்கள் வேறு ஹதீஸ்கள் இருக்கிறது. ஃபஜர் தொழுகையை பொறுத்த வரைக்கும் அந்த மனிதன் அல்லாஹ் மேல் நம்பிக்கை கொண்டு உறங்குகிற சமயத்தில் என்னை அல்லாஹ் அழைக்கிறான் என்ற எண்ணம் உள்ளத்தின் அடித்தளத்தில் ஏற்பட்டு அல்லாஹ்வுக்கு பயந்து தூக்கத்தை துறந்து இன்னும் பல இன்பங்களை துறந்து அவன் வர வேண்டும். மற்ற தொழுகை அப்படி இல்லை. லோகர் அசரு மகரிபெல்லாம் பிரச்சனை கிடையாது, சாதாரணமாக வர முடிந்த தொழுகை தான். ஆனால் ஃபஜர் தொழுகையை பொறுத்த வரைக்கும் யாருடைய உள்ளத்தில் நிறைவான ஈமான் இருக்கிறதோ, முழுமையான நம்பிக்கை உள்ளத்தில் வந்து விடுகிறதோ, அவருக்குத்தான் உள்ளத்தின் அடித்தளத்தில் அல்லாஹ்வை பற்றிய பயம் ஏற்பட்டு நாம் கண்டிப்பாக தொழுது விட வேண்டும், பள்ளிவாசலுக்கு சென்றாகிவிட வேண்டும். அது கொஞ்சம் சிரமமான காரியமாகவும் இருக்கும் சில நேரங்கள். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் காலையில் 4:30 மணிக்கு எழுந்து குளித்து விட்டு இன்னும் ஒழு செய்துவிட்டு பள்ளிக்கு வருகின்ற அந்த நேரம் இருக்குதுல்ல, அந்த நேரம்தான் அதிகமாக தூக்கம் வருகிற நேரம் அது. அப்போ தூக்கம் வருகிற நேரத்தை, அந்த இன்பமான அந்த நேரத்தை அவன் தியாகம் செய்துவிட்டு வர வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் சிரமமான காலம்தான் அது. அப்படி சிரமமாக இருந்தாலும் யார் ஒருவர் சீக்கிரமாக வருகிறார், அவர் சிரமமாக இருக்கிறது, சீக்கிரமாக வருகிறார். அப்படி சீக்கிரமாக வந்து முன் சப்பில் அமர்ந்து அங்கே தொழுவதற்காக காத்திருக்கிற காலமெல்லாம் அவர் தொழுதவர் போன்று ஆகிவிடுகிறார். அது அல்லாத காலை எழுந்து அந்த பள்ளிவாசலுக்கு வரும்போது அவர் அல்லாஹ்வுடைய நம்பிக்கை கொண்டு அவர் வந்து கொண்டிருக்கிறார். அதனால் மன் சல்லல் ஃபஜர ஃபஹுவ திம்மத்தில்லா ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, யார் ஒருவர் ஃபஜர் தொழுகை தொழுது விடுகிறாரோ அவர் குறிப்பாக அல்லாஹ்வுடைய அந்த பாதுகாப்பில் வந்து விடுகிறார். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வந்து, அல்லாஹ்வுடைய பாதுகாப்புனா என்ன? அவருக்கு எந்த பயமும் கிடையாது. தொழுதுட்டாரு, அல்லாட்ட துவா செஞ்சுட்டாரு, அதுக்கு தவக்கல் அல்லாஹ் சொல்லிட்டு வெளியே போயிட்டார். அதுக்கு பிறகு அன்றைய தினம் அவருக்கு நடக்கிற எல்லா காரியங்களையும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறார் ஃபஜர் தொழுதவருக்கு மாத்திரம். அதல்லாத சிரமங்களோடு பள்ளிவாசலுக்கு வந்து முதல்ல அமர்ந்து சீக்கிரமாக வந்து அமர்ந்து அல்லாட்ட துவா செய்யும் பொழுது மலக்குகள் துவா செய்கிறாங்க. அதற்கு பிறகு முன்பாக வந்து அமர்ந்து 2 ரக்காத்து சுன்னத் தொழுது விட்டோம் என்று சொன்னால் உலகத்துள்ள அத்தனை பொருள்களை விட சிறந்ததுன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இப்படி பல சிறப்புகள் இருக்கிறது. இந்த சிறப்புகளை எல்லாம் மனதில் வைத்துத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவ்வளவு பெரிய நன்மை கிடைக்கிற இந்த விஷயத்தை, இவ்வளவு நன்மை கிடைக்கும் என்று யார் யாரெல்லாம் நம்புகிறார்களோ விரும்புகிறார்களோ அவர்கள் தவழ்ந்து வந்தாவது பள்ளிவாசலுக்கு வந்து விடுவார்கள் அப்படிங்கிறாங்க. அதற்கு பிறகு இஷா தொழுகை ஏன் சொன்னார்கள்? அடுத்தது இஷா தொழுகைக்கும் சிறப்புகள் நிறையா சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நம்மளை மாதிரி இவ்வளோ லைட் செட்டிங்லாம் கிடையாது. ஃபஜர் தொழுகைக்கு என்ன இருட்டாக இருக்குமோ அதை விட கடுமையாக இருட்டாக இருக்கும் இஷா தொழுகைக்கு. அதனால தான் சீக்கிரம் சீக்கிரமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிப்க்கு பிறகு சாப்பிட்டுட்டு இஷாவையும் தொழுது விட்டு சென்று விடுவதாக நம்ம ஹதீஸில் பார்க்குறோம். அது சிரமமான காலமாக இருந்தது. அதற்கு பிறகு யார் ஒருவர் வந்து இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழுது விட்டாரோ, அதற்கு பிறகு ஃபஜர் தொழுகையை யார் ஜமாத்தாக தொழுது விட்டாரோ அந்த இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மை இருக்கிறதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. நிறைய நன்மைகள் இருக்குது. இஷா தொழுகைக்கும் ஃபஜர் தொழுகைக்கும் மத்தியில் இருக்க நேரம் இருக்குல்ல, அந்த இடைப்பட்ட நேரம், அந்த நேரத்தை நம்ம வந்து பல்வேறு விஷயங்களை செலவு செய்தாலும் இஷா தொழுகைக்கும் ஃபஜர் தொழுகைக்கும் இடையில் உள்ள அந்த நேரத்தில் நன்மை செய்ததாக கருதப்பட்டு அந்த மலையளவு விட, உஹது மலையை விட அதிகமான நன்மை கிடைக்க இருக்கிறது. யாரெல்லாம் இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழுது விட்டு ஃபஜர் தொழுகையை தொழுகிறாரோ அவருக்கு. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த குறிப்பாக இந்த ரெண்டு தொழுகை சொன்னாங்க. ஃபஜர் தொழுகையையும் இஷா தொழுகையையும் ஜமாத்தோடு தொழுகிற நன்மை யாருக்கு கிடைக்கிறதோ, யார் அதை கருதுகிறாரோ அவர் வந்து என்ன செய்வார், வீட்டிலேருந்து வரும் பொழுது தவண்டு வந்தாவது வந்துடுவாருங்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த செய்தி சம்பந்தமாக 652 சொல்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பைனமா ரஜுலுன் எம்ஷி, ஒரு மனிதர் வந்து நடந்து வருகிறார், பள்ளிவாசலுக்கு வருகிறார், ஃபித் தரிக்கி அந்த பாதையில் அப்படி வரும்பொழுது வஜத குசிலின் ஷவுக்கின், ஒரு முள் நிறைந்த ஒரு மரத்தை பார்க்கிறார். அந்த முள் நிறைந்த மரம் வந்து பாதையில் கிடக்குது. நடந்து வருகின்ற பாதையில் முள்ளாலான ஒரு மரம் கிடக்கிறது. அவர்கள் மற்ற மனிதர்கள் பள்ளிவாசலுக்கு வருவதற்கு தடையாக இருக்கிறது. அதை என்ன செய்கிறார் ஒரு மனிதர், அதை வந்து எடுத்துடுறார், கஷ்டப்பட்டு வெட்டி எடுத்து பாதையை சரி பண்ணுறார், நடந்து வர பாதையை சரி பண்ணுறாரு. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஃப ஷக்கரல்லாஹு லஹு வ கஃபர லஹு, அவருக்கு அல்லாஹ் வந்து நன்றி சொல்லுகிறான். இப்படியே வாசகம் இருக்குங்க. அந்த அரபி வாசகம் எப்படி இருக்குன்னாக்கா, மனிதர்கள் thanks சொல்கிறது ஒன்று, அல்லாஹ்வே அப்படிதான் அர்த்தம் வைக்க வேண்டியிருக்குங்க. அல்லாஹ்வே thanks சொல்லுகிறான்ற அர்த்தம். யாருக்கு? பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய மனிதர்களுக்கு இடையில் இருக்கிற சிரமங்களை யார் போக்கி வழியை சரி பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நன்றி செலுத்துகிறான். நன்றி என்னது? அவருக்கு அதிகமான நன்மைகளை தருகிறான். அதற்கு பிறகு அந்த மனிதருக்கு வந்து பாவத்தை மன்னிக்கிறான். எந்த மனிதருக்கு? அந்த வருகின்ற பாதையில் இருக்கிற சிரமங்களை போக்குகிற மனிதர்களுக்கு. இந்த காரணத்தினால ஒருவேளை லேட்டானாக்கா பிரச்சனை இல்லைங்கிறாங்க ரசூலுல்லாஹ். எந்த காரணத்தினால?
பள்ளிவாசலுக்கு மனிதர்கள் வருகிற பாதையில் ஏற்படுகிற சிரமங்களை சில மனிதர்கள் வந்து அதற்காக ஏற்பாடு செய்கிறார்கள். அந்த காரணத்தினால பள்ளிவாசலுக்கு ஒரு லேட் ஆகிடுச்சு, ஜமாத் தொழுகை கிடைக்கல அப்படின்னா பிரச்சனை இல்லைங்கிறாங்க. அப்போ பாருங்கள், எந்த அளவிற்கு ஜமாத்தில் தொழக்கூடிய ஒரு தொழுகையை அதற்கு ஆதரவாக நன்மைகளை சொல்லிவிட்டு அந்த வருகின்ற வழியில் கிடக்கிற சில சில துன்பங்களை கூட யார் நீக்குகிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் நன்மை செய்கிறான் என்று சொல்லி ஏன் இந்த சமுதாயத்துக்கு சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த காரியத்தை செய்து லேட்டான கூட நீ பரவாயில்லை, ஆனால் வேறு காரியங்களில் உனக்கு லேட்டாகக்கூடாதுன்னு அர்த்தம். வேறு வேறு வேலைகள்லையும் வேறு வேறு செயல்கள்லையும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு என்னால் ஜமாத்துக்கு வர முடியல, தொழுகை வர முடியல, நான் நைட்டு ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டேன், அதனால் களைப்பாக இருக்கிறேன், அதனால் தூங்கி விட்டேன் எந்த காரணத்தையும் சொல்ல முடியாது. இந்த ஒரு காரணத்தை வேணுமானால் சொல்லலாம். இந்த ஒரு காரணத்தை தவிர மற்ற எந்த காரணமும் பள்ளிவாசலில் வந்து ஜமாத்தோடு தொழுவதற்கு எந்த காரணத்தையும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பது இந்த இரண்டு ஹதீஸை படிக்கும்போது இணைத்து பார்க்கும்போது நமக்கு விளங்குகிறது. அப்போ தொழுகையில் ஏற்படுகிற கிடைக்கின்ற நன்மைகளை சரியாக புரிந்து கொண்டு நாம் செயல்படும்போது அது மன ரீதியாக ஒரு விஷயத்தை நமக்கு ஏற்படுத்தி அதை தொடர்ந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தரும். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையெல்லாம் சஹாபாக்களுக்கு சொல்லி சொல்லி டெய்லி வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னு சொன்னாக்கா, அவர்களுக்கு ஆள் மனதில் உலக காரியங்களிலும் மற்ற காரியங்களிலும் ஈடுபட்டு கொண்டு இருந்தாங்க ஆரம்பத்தில். ஆனால் அதையெல்லாம் விட நீ நடந்து வருகிற பாதையிலும் நீ செய்கிற காரியங்களிலும் பள்ளிவாசலை நோக்கி வருகிற செயல்களிலும் நீ தொழுகிற காரியங்களிலும் அதை விட அதிகமாக நன்மை இருக்கிறது என்பதை வலியுறுத்தி அதில் முழுமையாக ஈடுபட வைத்தார்கள். அதனால தான் சஹாபாக்கள் வந்து அதில் வந்து சரியாக ஈடுபட்டு அல்லாஹ்விடம் கிடைக்கிற அந்த வெகுமதிக்காக அவர்கள் வந்து அதையே ஒரு உணர்வாக செய்தார்கள். உணர்வுன்னு சொன்னாக்க சடங்காக செய்யலை, அதை உணர்வாக செய்தார்கள். அல்லாஹ் அவர்களை புரிந்து கொண்டான். இன்ஷா அல்லாஹ் நம்மையும் அல்லாஹ் புரிந்து கொள்வான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளை, நன்மைகளையும் சிறப்புகளையும் அறிந்து கொண்டு அந்த செயலை நாம் செய்யும் பொழுது அதற்கான முழுமையான பலனும் கிடைக்கும். ஆள் மனதில் நம்பிக்கையுடைய ஆணிவேர் அதிகமாக ஊன்றும். அது நம்முடைய மௌத்து வரை நாம் இபாதத்து செய்வதற்கு அது சாதகமாக அமைந்துவிடும். அந்த எண்ணத்தை வல்ல ரஹ்மான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லை கேட்பதன் மூலமாக நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி மௌத்து வரை நாம் தொழக்கூடியவர்களாகவும் நன்மையை பெற்றுக்கொள்வர்களாகவும் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் நாம் வந்து ஆக வேண்டும். அதற்கு வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.